வள்ளியூர் பேரூராட்சி அலுவலகத்தை 150க்கும் மேற்பட்டோர் திடீரென முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினாங்க. எதற்காக இந்த போராட்டம்? வாங்க விரிவா பார்க்கலாம். நெல்லை மாவட்டம் வள்ளியூர் பேருந்து நிலையத்துக்கு முன்னாடி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய சிலையும் முத்துராமலிங்க தேவர் சிலையும் அமைஞ்சிருக்குது. வள்ளியூர் பேருந்து நிலையத்தை கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு 43 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே அந்த பேருந்து நிலையம் புதிதாக கட்டப்பட்டவருடைய பணிகளும் நடந்துட்டு இருக்குது. இந்த நுழைவாயில்கள், அதாவது பேருந்து நிலையத்துக்கு வரக்கூடிய நுழைவு வாயில்கள்ல தான் இந்த சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் சிலையும் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய சிலையும் அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் கட்டப்படக்கூடிய இந்த பேருந்து நிலையத்தின் பணிகள் 60% முடிஞ்சிருக்குது. இந்த நிலையில தான் இந்த நேதாஜி அவர்களினுடைய சிலையும் முத்துராமலிங்க தேவருடைய சிலையும் போக்குவரத்திற்கு இடையூறாக இருக்கு, அதனால இதை வேறு இடத்திற்கு மாற்றி வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி சில தினங்களுக்கு முன்பு பேரூராட்சி நிர்வாகம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. இந்த அறிவிப்புல என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ஆலோசனை கூட்டம் நடக்கிற அன்னைக்கு இது குறித்த ஆட்சேபனைகள் இருந்தால் நீங்கள் அந்த கூட்டத்தில் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸும் வெளியிட்டாங்க. அந்த அறிவிப்பின்படி இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த ஆலோசனை கூட்டம் திடீர்னு முன்னறிவிப்பு இன்றி வேறொரு நாளைக்கு மாற்றி வைக்கப்பட்டு இருப்பதாக பேரூராட்சி நிர்வாகத்திலிருந்து ஒரு தரப்புகளை அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த தேவர் சமூகத்தினர் மற்றும் தேவர் அமைப்பினர் 100க்கும் மேற்பட்டோர் வள்ளியூர் பேரூராட்சி அலுவலகத்தை சுமார் 2 மணி நேரத்துக்கு மேலாக முற்றுகையிட்டு தங்களது கருத்துக்களை கூறினாங்க. அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருபவர்களை சிலையை அகற்றக்கூடாது, சிலை இருக்கும் இடத்திலே தான் இருக்கணும், இல்லை என்றால் மிகப்பெரிய போராட்டத்தை நாங்க முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்லி அங்க இருந்த பாதுகாப்பு இருந்த காவல்துறை அதிகாரிகளிடம் அழுத்தம் திருத்தமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த பேச்சுவார்த்தைகளை உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து போராட்டத்தை கைவிட்டு அவங்களும் கலைஞ்சி சென்றிருக்கிறாங்க.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிவிப்பு கொடுத்தா நாங்க என்ன செய்வோம்?
எந்த சிலையும் நகர்த்தக்கூடாத அளவுக்கு பண்ணுங்கண்ணா. கண்ணா, நீங்க தான் பண்ணணும். எந்த சிலையுமே கை வைக்காத அளவுக்கு பண்ணுங்க. நீங்க முடிஞ்சா நினைச்சா பண்ண முடியும், அதை பண்ணுங்க. நம்ம இதுக்காண்டி பண்ணுங்க.
இது எல்லாம் நாளைக்கு வந்து தான் வரும். கிட்டத்தட்ட 50% வரைக்கும் கணக்கு தெரியும். மறுபடியும் கேட்டுக்கோ, மீட்டிங் வந்து
நம்ம தேவர் சமுதாயத்திலிருந்து எல்லா அனைத்து கட்சிக்காரரும் சேர்ந்து சும்மா இல்ல, எல்லாரும் சேர்ந்து
ஒரு சின்ன கருத்து என்ன தெரியுமாண்ணே, இது எல்லாமே இன்னைக்கு கேன்சல் ஆயிட்டுன்னு தெரியும். ஆனா தெரிஞ்சு இவங்க வந்து அறிக்கை கொடுத்தனால கோயில் எல்லாரும் கூடி நின்னதுனால நம்ம என்ன செய்தோம், எல்லாரும் இவங்க நான் கேட்டதுக்கு அப்படின்னு அப்பா ஏன் அறிக்கை கொடுக்கல, தெரு தெருவா ஏன் தண்டனை போடல, அப்ப எங்களுக்கு ஏன் போடலன்னு சொல்லி தான் வராங்க.
வேற யாரும் யாரும் பொது பொது வரணும். யாராவது 4-5 பேர்.
அவர் வைக்கணும் வாங்க. உள்ள முடியாது.